NextGen நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாதம் பதிமூணாம் தேதி நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி பாருங்க, சனி பகவான் வக்ரவ நிவர்த்தி அடைகிறார். இது திருக்கணித முறைப்படி வக்ரவ நிவர்த்தி அப்படிங்கிறது நடக்குது. இந்த வக்ரவ நிவர்த்தி அப்படின்னு பார்த்தோம்னா அவர் பார்த்தீங்கன்னா திருக்கணித முறைப்படி மீனம் ராசியில வக்ரவம் ஆயிருந்தாரு. இப்ப வக்ரவ நிவர்த்தி ஆகிறார். இந்த சனி பகவான் வக்ரவ நிவர்த்தி ஆகிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன விதமான பலன்கள் இருக்க போகுது அப்படிங்கிறதை பற்றி விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். சனி பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தொழில்காரகர், ஜீவனக்காரகர். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பொதுஜன தொடர்புகளில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, மதிப்பு மரியாதை, அதே போல் உழைப்பு சார்ந்த வியசி விஷயங்கள், இயந்திர தொழிற்சாலைகள், தொழிலாளர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இப்படிப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சனி பகவான் தான் காரகராக வர்றார். அப்படிப்பட்ட காரகர் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு விதமான விஷயங்களை கொடுப்பார். சனி பகவானை பொறுத்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா நீதிமான், நேர்மையானவர், உண்மையானவர். அவர் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு விதமான அனுபவங்களை நம்ம கொடுக்க கொடுக்கறதுல மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவராக இருக்கார். இவரோட அனுபவங்கள் தான் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்து கொண்டு போகிறதுக்கு மிகவும் பயனுள்ள வகையில் அமையக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட சனி பகவான் அப்படிங்கிறவர் வருகின்ற நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா வக்ரவ நிவர்த்தி அடைகிறார். இந்த வக்ரவ நிவர்த்தி அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இப்போ நம்ம டீட்டெயில்டாக பார்ப்போம். சிம்மம் ராசி காலச்சக்கரத்தின் ஐந்தாவது ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசியை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவானின் ஆதிக்கம் அப்படிங்கிறது அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. எப்போதுமே பார்த்தீங்கன்னா தலைமைத்துவம், அது மட்டும் இல்லாமல் அரசியல் ஆர்வம், அரசியல் தலைமை பதவி, பொறுப்பு சார்ந்த விஷயங்கள், அரசு வேலையில் நிர்வாகத்திறனில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லி பல்வேறு விஷயத்தில் முன்னோடியாக செயல்படுறது. அது மட்டும் இல்லாமல் செல்ஃப் மோட்டிவேட்டட் பர்சன். இவங்களுக்கு புதுசாக இன்னொருத்தவங்க வந்து அவங்க மோட்டிவேஷன் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, அந்த அளவுக்கு மோட்டிவேஷனாக இருப்பாங்க. எதை எடுத்துக்கிட்டாலும் தனியாக நின்று சாதிக்கக்கூடிய அமைப்பு கொண்டவர்கள் நம்ம சிம்மராசி அன்பர்கள். தனித்தன்மை உடையவர்களாக இருக்கிறாங்க. ஒரு குடும்பத்தில் ஒரு பெண் சிம்மராசியாக இருந்தால் அந்த குடும்பம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அந்த பெண்ணோட நிர்வாகத்துக்குள்ளே இருக்கும்.
அப்படிப்பட்ட அமைப்பு கொண்டது நம்ம சிம்மராசி. சிம்மராசியை பொறுத்த வகையில் இப்போ பாருங்கள், இந்த சனி பகவான் அப்படிங்கிறது வக்ரவ நிவர்த்தி அடைஞ்சிட்டார். ஏன்னா சிம்ம ராசிக்கு அவர் வந்து ஏழு எட்டுக்குடையவராக இருக்கிறார். சிம்மராசிக்கு அவர் எப்படி இருக்கிறாரு? ஏழு எட் ஆறு ஏழு குடையவர், சாரி ஆறு ஏழு குடையவர். சிம்மராசியை பொறுத்த வகையில் சனி பகவான் அப்படிங்கிறவர் ஆறு ஏழு குடையவர். அவர் இப்போ எப்படி இருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. அஷ்டம சனி. என்னது? அஷ்டம சனி அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் இருக்கிறாரு. இந்த அஷ்டம சனிங்கிறது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பாதிப்பை கொடுக்கும். வண்டி வாகனம் சார்ந்த விஷயத்தில் பாதிப்பை கொடுக்கும். ஒரே அலைச்சல் திருச்சலாக இருக்கும். வீண் வண்ண வீண் சண்டை, வம்பு, வாக்குவாதம் இதெல்லாம் கொண்டு வந்து சேர்க்கும். குடும்பத்தில் தேவையில்லாத மனஸ்தாபங்கள், சங்கடங்களை கொண்டு வந்து கொடுக்கும். ஆமாம், மனோதைரியத்தை கெடுக்கும். இப்படி பல்வேறு விஷயத்தை கெடுக்க கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த சனி அஷ்டம சனி. அஷ்டமம் அப்படின்னாலே பார்த்தோம்னா எட்டு எட்டு விதமான பிரச்சனைகள் கொண்டு வந்து சேர்க்கும். அது அப்படியே எப்படின்னா ஒரே குழப்பமான நிலை அப்படிங்கிறது உருவாக்கிட்டே இருக்கும். அதனால் கூடுதல் கவனம் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். இந்த வக்ரவ நிவர்த்தியால் வக்ரவ காலத்தில் உங்களுக்கு நல்லா இருந்திருக்கும். என்னென்னா இந்த அஷ்டமச்சனி பாதிப்பு அப்படிங்கிறது இந்த வக்ரவ காலத்தில் உங்களுக்கு ஒரு நன்மைகள் நடந்திருக்கு. அவரோட பாதிப்புகள் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா மீண்டும் அவரோட கால் தடம் பதிய போகுது, பார்வை உங்கள் மேலே படப்போகுது. அதனால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத மன சங்கடங்களை உருவாக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும். வேலையில் ஒரே அலைச்சலாகவே இருக்கும். நம்ம சொல்கிறத வேலை செய்கிற இடத்துல யாரும் கேட்க மாட்டாங்க. மற்றவங்க சொல்கிறதைங்க நம்மளால் ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலை உருவாகும். ஸோ இதெல்லாம் ஒரு குழப்பமான நிலையை கொடுக்கும். அதனால் இந்த அஷ்டமச்சனி காலகட்டத்தில் சிம்மராசியை பொறுத்த வகையில் வாரா வாரம் சனிக்கிழமை ஆஞ்சநேயர் வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியம். வேலை தொழில்களில் ஆஸ் யூஷுவல் ரொட்டீன் ஒர்க்கை பாருங்கள். புதுசாக எதையும் செய்யணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் திசாபுத்தி அமைப்பு எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு புது தொழில் தொடங்குறதோ அல்லது தொழில் ஏதேனும் முதலீடு செய்கிறதோ அதுக்கப்புறம் நீங்கள் முடிவெடுக்கணும். இப்போ பொறுத்த வகையில் என்னென்னா இந்த அஷ்டமச்சனி அப்படிங்கிறது அதிதீவிரம் அடையக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அப்போ கவனம் எடுத்துக்கணும். உடல் ஆரோக்கியம் கவனம், மன ஆரோக்கியம் கவனம், தொழில் வேலை அமைப்புகளில் கவனம், குடும்ப உறவுகளில் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது சிம்மராசி நேயர்களுக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் அப்படிங்கிறவர் எப்படிப்பட்ட விசேஷமான பலன்களை வக்ர நிவர்த்தி காலத்தில் கொடுக்க இருக்கிறார் அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக நம்ம பார்த்தோம். இந்த கோச்சார நிலையில் உள்ள கிரகங்களுக்கு ஏற்றாற் போல் நம்ம பார்த்தோம். ஆனால் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் சனி பகவான் எந்த இடத்துல ஸ்தான பலம் பெற்றிருக்கிறார், லக்கணத்திலே இருக்கிறாரா இல்லை ராசியில் இருக்கிறாரா, நீங்கள் என்ன என்ன ராசி என்ன நட்சத்திர பலம் பெற்றிருக்கிறார் அப்படிங்கிறதை பொறுத்து அவருடைய தசாபுத்தி காலங்கள் எப்போ நடக்குது, திசை எப்போ நடக்குது, புத்தி எப்போ நடக்குது, அது என்னென்ன விதமான மாற்றங்களை உருவாக்கும் அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக உங்களுடைய ஜாதகம் தொடர்பான உங்கள் ஜாதகத்தை பற்றிய பர்சனல் கன்சல்டேஷன் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்க முடியும். அப்படி பார்க்கையில் உங்களுடைய மொத்த ஜாதகத்தையும் நீங்கள் ஒரு முழுமையாக பார்த்து எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்ன விஷயங்கள் நடக்க இருக்குது அப்படிங்கிறதை பற்றியும் ச எல்லா விதமான பர்சனல் கன்சல்ட், வேலை, தொழில், வருமானம், கடன் பிரச்சனை, குடும்பம் சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகளின் கல்வி நிலை சார்ந்த விஷயங்கள்னு அனைத்து விஷயங்களையும் நீங்கள் பர்சனல் கன்சல்டேஷனாக உங்களுடைய ஜாதகத்தின் மூலமாக நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். நன்றி, வணக்கம்.